குருஜி சொன்ன விஷயங்கள் எல்லாம் 100% உண்மையான விஷயங்கள். என்ன மனம் கொஞ்சம் இப்போ வந்து நல்ல ஆரோக்கியமாகவும் சரி பலமாகவும் சரி இருக்குது. அது குருஜியோட வாக்கு தான். அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாமே சாதகமான விஷயங்கள். இந்த இனி வரும் காலங்கள் எனக்கு நல்ல நாட்கள் அமையும் என்று கூட சொன்னார். உண்மைக்கும் ரொம்ப நன்றி.
துலாம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் 7, 2025. துலாம் ராசிக்குரிய சித்திரை, சுவாதி, விசாகம் ஆகிய நட்சத்திரத்தினருக்கான தினபலன்களை விரிவாக பார்க்கலாம். சித்திரை, கவனம் வேண்டும். இன்று சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகவும் கவனமாக செயல்பட வேண்டிய நாள். உங்கள் செயலில் எந்தவித பிழையும் ஏற்படாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். பணியிடம் வேலைப்பளு அதிகரிக்கக்கூடும். உங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்தும் போது யோசித்து பேசுங்கள். சக ஊழியர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். ஆனால் சமரசமாக அணுகினால் நல்ல முடிவுகள் கிடைக்கும். மேலதிகாரிகளிடம் கூடுதல் கவனம் தேவை. தொழில். இன்று எந்த பெரிய முதலீடும் செய்யாமல் இருந்தால் நல்லது. வாடிக்கையாளர்களுடன் எதையும் பேசும்போது அவசரமாக முடிவு செய்ய வேண்டாம். பழைய கடன்களை தீர்த்து வைக்க திட்டமிடலாம். குடும்பம். குடும்ப உறவுகளில் சிறிய கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். மிதமான பேச்சால் நல்ல சூழ்நிலை உருவாகும். துணையுடன் மனம் திறந்து பேசுவது நல்லது. உடல் நலம். தூக்கமின்மை காரணமாக சோர்வாக உணரலாம். மன அழுத்தத்திலிருந்து விடுபட தியானம், யோகம் செய்யலாம். தலைவலி மற்றும் சோர்வு ஏற்படும் என்பதால் ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக் கொள்ளவும். பரிகாரம்: திருமாலை வழிபாடு செய்யவும். தங்க அணிகலன்களை அணிவது நன்மை தரும். சுவாதி, மாற்றங்கள் உண்டாகும். இன்று சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையில் புதிய மாற்றங்கள் ஏற்படும். எதிர்பாராத சந்தர்ப்பங்கள் கிடைக்கலாம். பணியிடம். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கலாம். உங்கள் திறமையை நிரூபிக்க சூழ்நிலை ஏற்படும். வேலைகளில் ஏற்பட்ட தாமதம் நீங்கும். மேலதிகாரிகளின் பாராட்டை பெறலாம். தொழில். வியாபாரத்தில் புதுமையான யோசனைகள் தோன்றும். புதிய ஒப்பந்தங்கள் ஏற்படும். பழைய வாடிக்கையாளர்கள் மீண்டும் தொடர்பு கொள்ள வாய்ப்பு உள்ளது. செலவுகளை கட்டுப்படுத்துவது நல்லது. குடும்பம். உறவினர்களால் மகிழ்ச்சி கிடைக்கும். உறவினர்களால் சில புதிய தகவல்கள் அறிய வாய்ப்பு உள்ளது. குடும்பத்தில் ஒரு நல்ல செய்தி கிடைக்கலாம். உடல் நலம். திடீர் உடல்நல குறைவு ஏற்படலாம். அதனால் உணவில் கவனம் தேவை. அதிக வேலைப்பளு காரணமாக ஓய்வு குறையலாம். உடல் இயக்கங்களை அதிகரிக்கலாம். பரிகாரம்: சிவனை வழிபட்டு பிரார்த்தனை செய்யவும். பசுமாட்டிற்கு உணவளிக்கலாம்.
விசாகம் வரவுகள் கிடைக்கும். இன்று விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நிதி வரவு அதிகரிக்கும். எதிர்பாராத வகையில் உங்களுக்கான லாபம் சேரும். பணியிடம் அதிக பொறுப்புகளை கவனமாக மேற்கொள்ளலாம். முக்கியமான திட்டங்கள் வெற்றியடைய வாய்ப்பு உள்ளது. புதிய பயணங்கள் பயனளிக்கலாம். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பால் வேலைச்சுமை குறையும். தொழில் வியாபாரத்தில் நிதி நிலவரம் அதிகரிக்கும். பழைய நிதி பிரச்சனைகள் தீரும். புதிய முதலீடுகள் லாபகரமாக இருக்கும். பங்குச்சந்தை முதலீடுகளுக்கு சாதகமான நாள். குடும்பம். குடும்பத்தில் மகிழ்ச்சி கூடும். உறவினர்கள் மூலம் நன்மைகள் கிடைக்கும். குழந்தைகளின் வளர்ச்சியால் மன நிறைவு ஏற்படும். உடல் நலம். உங்களின் ஆரோக்கியம் மேம்படும். நீண்ட நாள் இருந்த உடல் பிரச்சனைகள் குறையும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். பரிகாரம்: விநாயகரை வழிபடவும். ஆதரவற்றவர்களுக்கு உதவுங்கள். துலாம் ராசிக்கான முக்கிய குறிப்புகள். சித்திரை நட்சத்திரத்தினருக்கு கவனமாக செயல்பட வேண்டிய நாள். சுவாதி நட்சத்திரத்தினருக்கு வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தினருக்கு வரவுகள் அதிகரிக்கும். இன்றைய நாள் அனைவருக்கும் நன்மை தரட்டும்.